நாளைய அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் தேடல் நண்பர்கள் இலவச பயிற்சி மையம் சார்பாக இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பதினொன்றாம் வகுப்பில் இருக்கிற திருக்குறள்களை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது பாட புத்தகத்தில் பத் ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொடுத்துருக்கிற திருக்குறள் ஒன்று ஒன்று பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பில் கொடுத்துருக்கிற திருக்குறள். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு திருக்குறள் இருக்குது. டக்கு டக்குன்னு பார்த்து முடிச்சிடும். வாங்க போகலாம். அடக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து ஒரு மூணு திருக்குறள் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம் பாருங்கள். நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படிங்கிறாரு. அதாவது பாருங்கள், நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது அப்படிங்கிறாரு. அதாவது சான்றோர்கள் கூறுற அந்த நேர்வழி மாறாது யார் ஒருத்தர் அடக்கமாக இருக்காங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக உயர்வாங்க. அப்படி அந்த உயர்வானது எப்படி இருக்குமா, மலையின் மாண்பை காட்டிலும் பெரியது. மலை எவ்வளோ பெருசாக இருக்கும், அந்த இதை விட யார் சான்றோர்கள் கூறிய நேர்வழியில் அடக்கமாக இருப்பவங்களோட உயர்வு பெரிய மலையை காட்டும் உயர்வானது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அடுத்து யாகவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எல்லாருக்கும் நல்ல ஒரு தெரிஞ்ச திருக்குறள். யாகாவார் ஆயின் யாராக இருந்தாலும் தன்னோட நாக்கை கட்டுப்படுத்த வேணும். அப்படி கட்டுப்படுத்த தெரியலன்னா கண்டிப்பாக அந்த நாக்கிலிருந்து வரக்கூடிய சொற்குற்றத்தில் சிக்கி துன்பப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். பாருங்கள், யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படிங்கிறாரு. சரிங்களா? ஏ ஒரு மனிதன் இருந்தால் கண்டிப்பாக அவனோட நாக்கை கட்டுப்படுத்த தெரியணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளில் மாட்டி சிக்கி தவிக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து தீயினால் சுட்டபுல் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படிங்கிறாரு. பாருங்கள், தீயினால் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருக்கும் நல்லா தெரி தெரிஞ்ச ஒரு திருக்குறள் தான். ஒரு மனிதர்கிட்ட நம்ம பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். தீயினால், அதாவது ஒரு தீ காயம் வந்து தீ நம்ம மேலே பட்டு ஒரு தீ காயம் நமக்கு ஏற்பட்டுருச்சுன்னா அந்த தீக்காயம் கொஞ்சம் நல்ல மருந்து கெட்ட கெட்ட சரியாயிரும். ஆனால் நம்ம சொற்கள் மூலமாக அடுத்தவங்களை காயப்படுத்திட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அடுத்தவங்களை திட்டுறது மூலமாக உயரில் குறை கூறுறது மூலமாக ஒருத்தவங்களை நம்ம துன்பப்படுத்திட்டோம், மனதளவில் காயப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த இது பார்க்குறதுக்கு உடம்புல ஒரு புண் காயம் ஏற்படாத மாதிரி இருக்கும். ஆனால் அது மனசில் பெரிய காயமாக மாதிரி ஆறாத வடுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிங்களா? தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டப்படு அப்படின்னு. சரிங்களா? இது வந்து வேற்றுமை அணி வகையை சார்ந்தது. என்ன சொல்லியிருக்கேன், இந்த அணி கொடுத்துருக்கிற எல்லா திருக்குறளையும் தனியாக நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாடி உதவும்.
அடுத்து ஒப்பர்வதில் அப்படிங்கிற அதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படிங்கிறாங்க. பாருங்கள், தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு அப்படிங்கிறார். அதாவது விடாமுயற்சி செஞ்சு யார் ஒருத்தன் தகுதியான பொருளெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களோ, சரிங்களா, அப்படி தகுதியான சே தகுதியாக சேர்த்து வச்ச அந்த பொருள் எல்லாமே எதுக்கு உதவுமா? அடுத்தவர்களுக்கு, அதாவது தகுதியான பிறவர்கள் பிற மக்களுக்கு உதவி செய்கிறதற்கு, அப்படி உதவி செய்கிறதுக்காகத்தான் நாம் சேர்க்குற எல்லா பொருளும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, அந்த சம்பாதிக்கிற பொருள் எல்லாமே நமக்குன்னு மட்டும் இல்லாமல் தேவைப்படுற மக்களுக்கு உதவுறதுக்காகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அடுத்து ஒத்தறிவான் உயிர் வாழ்வான் மற்றறையான் செத்தாருள் வைக்கப்படும். பாருங்கள், ஒத்தறிவான் உயிர் வாழ்வான் மற்றறையான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படிங்கிறார். பாருங்களேன், இந்த உலகத்தில் உயர்ந்தவர்களோட உ உலக நடைமுறையோடு ஒத்து போகிறவனே உயிர் வாழ்வான், மற்றவன் செத்தாருள் ஒருவனாகவே கருதப்படுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த உலகத்தில் இருக்கிற சிறந்த சிறந்த சான்றோர்கள் பெரியவர்கள் இருக்காங்களா, அவங்க என்ன வழியில் சொல்லியிருக்காங்களோ, அவங்க என்ன நட என்ன வழியில் நடந்துக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒத்து போய் யார் நடக்கிறாங்களோ அவங்க தான் ரொம்ப நாளைக்கு உயிர் வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா யார் ஒருவர் அறிஞர்கள் கூறுற சான்றோர்கள் கூறுகிற வழிமுறையை பின்பற்றி நடக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க வந்து உயிரோடு இருந்தாலும் அவங்க செத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் செத்தாருள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாருங்கள், உலகம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கோ, அறிஞர்கள் எப்படி நல்ல முறையில் நடக்கணும் சான்றோர்கள் கூறியிருக்காங்களோ அந்த வழியில் நடக்கணும். உலகம் எப்படி போயிட்டுருக்கோ அந்த மாதிரி நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம செத்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? அடுத்து மருந்தாகிதப்பா மரத்தற்றால் மருந்தாகிதப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண் படின்னு அப்படிங்கிறாங்க. மருந்தாகிதப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கான் படின்னு அப்படிங்கிறாங்க. அதாவது அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுற பெரிய மனப்பான்மை இருக்கிற ஒரு நபர்கிட்ட இருக்கிற செல்வமானது எப்படி இருக்குமா சொல்கிறார் பாருங்க, எப்படி இருக்குமா? தன்னோட எல்லா உறுப்புகளையும் மருந்தாக தரும் மரத்தை போன்றது அப்படின்னு சொல்கிறார். நம்ம இந்த இடத்துல வேம்பை கூட எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். ஏன்னா வேப்ப மரத்தில் வந்து அதோட இலை, பூ, ப மரம், அந்த மரத்தோட பட்டை, வேர் எல்லாமே மனிதனுக்கு மருந்தாக பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய மருத்துவ குணம் மிகுந்து இருக்கிறது. அதே மாதிரி தான் இந்த அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிற ம நிலைமையில் இருக்கிற மிகச்சிறந்த ஒரு மனிதர்கிட்ட இருக்கிற செல்வம் ரொம்ப குறைவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, அது வந்து தன்னோட உடல் முழுவதையும், அதாவது தான் எல்லா உறுப்புகளையும் மருந்து மருந்தாக மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மரத்தை போன்றது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதாவது கொடுத்து உதவுறவங்கிட்ட இருக்கிற செல்வம் வந்து எல்லாருக்கும் உதவும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்ல வர்றாரு. சரிங்களா? இது வந்து உவமை அணி வகையை சார்ந்தது. ஸோ எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான திருக்குறள்.
அடுத்து புகழ் அப்படிங்கிற அதிகாரத்துல வந்து கொடுத்துருக்காரு பாருங்க. ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல். ஒன்றா உலகத்து உயர்ந்த உல புகழல்லால் பொன்றாது நிற்பதொன்று இல் அப்படிங்கிறார். அதாவது இணையற்ற உயர்ந்த புகழைப் போல உலகத்தில் ஒப்பற்ற ஒன்றாக நிலைத்து நிற்பது எது, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது இந்த உலகத்தில் ஒப்பற்று உயர்ந்து நிற்கிறது எது அப்படிங்கிறாங்கன்னா இணையற்று உயர்ந்த புகழ். அதாவது ஒரு மனிதன் பெற்றிருக்கிற புகழ் தான் இந்த உலகத்திலேயே ஒப்பற்று நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு நபரோட பு அதாவது ஒரு நபர் மறைஞ்சாலும் அவரோட புகழ் என்றைக்கும் மறையாது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல திருவள்ளுவர் சொல்ல வர்றாரு. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள், எல்லாருக்கும் தெரிஞ்சது, திரு சின்ன வயசில் அடிக்கடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிறாங்க. பாருங்கள், தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படிங்கிறாங்க. அதாவது தோன்றினால் புகழ் தரும் பண்புகளுடன் தோன்றுக, இல்லையில் தோன்றாமல் இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது நீங்கள் பிறக்கிறதா இருந்தால், திருவள்ளுவர் சொல்கிறார் பாருங்க, நீங்கள் பிறக்கிறதா இருந்தால் நல்ல புகழ் தேடி தரக்கூடிய நல்ல பண்புகளோட பிறந்து பிறந்து வாங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் பிறக்காமல் இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? அப்போ நல்ல புகழ் தரும் பண்புகளோட பிறக்கணும் அப்படிங்கிறத திருவள்ளுவர் இந்த இடத்துல வலியுறுத்துறார். சரிங்களா? அடுத்து வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். பாருங்கள், வசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் அப்படிங்கிறார். அதாவது இந்த உலகத்தில் அடுத்தவங்க நம்மளை பழி சொல்லாத வரைக்கும் நம்ம வாழணும். அப்படி நம்ம வாழ்ந்துருந்தால் அப்படி நம்ம வாழ்ந்து வந்தால் தான் நம்ம வாழ் உண்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாமல், அதாவது அப்படி இல்லாமல்னா புகழ் இல்லாமல் அடுத்தவங்க புகழ்ந்து கூறுற மாதிரிக்கான எந்த செயலும் செய்யாமல் நாம் வாழ்ந்தாலும் அது வாழ்ந்ததுக்கு ஒப்பாகாது அப்படிங்கிறத தான் திருவள்ளுவர் அந்த இடத்துல சொல்ல வர்றாரு. சரிங்களா? அடுத்து தவம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேண்டியவை வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் அப்படிங்கிறார். பாருங்கள், வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதாவது விரும்பியதை விரும்பியவாறே பெற முடியும் அப்படிங்கிறதுனால தான் செய்ய முடிந்த தவத்தை இங்கேயே முயன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இல்லை ஒரு பொருள் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை விரும்பின மாதிரிக்கே நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எனக்கு தெரியும் நமக்கு அந்த பொருள் கிடைச்சிரும் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக நம்ம முயற்சி பண்ணுறோம்ல, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறோம்ல, அந்த தவத்தை தான் நாம் இங்கே கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லி தவ அந்த முனிவர்கள்லாம் பாருங்கள், ஒரு சில சித்து சித்துகள் வந்து அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத ஆண்டவனை நோக்கி தவம் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வேணும் அப்படின்னு விருப்பத்தோடு விரு அவங்க விரும்பி மனம் உவந்து அது வேணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட உருவி உருகி நின்று தவம் இருப்பாங்க. சரிங்களா? அதனால் அவங்களுக்கு அது கிடைக்கும். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு பொருள் விரும்பின மாதிரிக்கே விரும்பின மாதிரிக்கே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நாம் தவம் செய்யக்கூட தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து சுடச்சுடரும் பொன்னில் போல் பாருங்கள், சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு. பாருங்கள், சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு அப்படிங்கிற, அதாவது புடமிடச் சுடுகையில் ஒளிவிடும் பொன் போல தவம் இருப்பவரை துன்பம் வருத்த வருத்த ஞானம் வளரும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. இந்த புடமிடுதல் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை. இந்த தங்கம் இருக்குல்ல, தங்கம் செய்ய செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த தங்கத்தை புடமிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன கிண்ணம் மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே அந்த தங்கத்தை போட்டு கீழேருந்து சூடுபடுத்துவாங்க. அப்போ அந்த தங்கம் வந்து உருகி பொன்னிறமாக மின்னும். சரிங்களா? அதே மாதிரிக்கே தான் நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கிறவங்க தவம் இருக்க இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த தவம் இருக்கும்போது அது நம்மளை வருத்தும். ஏன்னா சாப்பிடாம இருக்கணும், எந்த நேரமும் நம்மளோட முழு எண்ணங்களும் அதை நோக்கியே இருக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறது தான் தவம்னு சொல்லுவோம். அப்படி தவம் இருக்கும்போது அதுவே நம்மளை திரும்ப திரும்ப வருத்திக்கிட்டே இருக்கும். அப்படி எவ்வளோக்களவு நம்மளை நாமே வருத்திக்கிறோமோ அதே மாதிரியே எப்படி எவ்வளோக்களவு சூடுபடுத்த சூடுபடுத்த தங்கம் மின்னுதோ அதே மாதிரி எவ்வளோக்களவு நம்மளை துன்பம் வருத்துதோ அந்த அளவுக்கு நாம் நம்மளோட ஞானத்தை வளர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாரு. இது வந்து உவமை அணியை சார்ந்தது. ஏன்னா துன்பம் வருத்த வருத்த எப்படி ஞானம் வளருது, அது தங்கத்தை சூடுபடுத்த சூடுபடுத்த எப்படி மின்னுறதோ அதே மாதிரிக்கு துன்பம் வருத்த வருத்த தான் நம்மளோட ஞானம் உயரும் அப்படிங்கிறத ஒரு உவமையை கூறி சொல்லியிருக்காருல்ல, அதனால் இது உவமை அணி வகையை சார்ந்தது. இன்றைக்கி ஒரு பதினோரு திருக்குறள் பார்த்தாச்சு. நாளைக்கு மீதி இருக்கிற மீதி பதினஞ்சு திருக்குறளையும் பார்த்துடலாம். இதில் எதுவும் உங்களுக்கு கேள்விகள் இல்லை டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸுக்கும் உங்களுக்கு சரியான டயத்துக்கு வந்து சேரும். நம்ம டெலகிராம் சேனலில் இதோட பிடிஎஃப் இருக்குது, வேணுங்கிற டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைய பொழுது நன்றாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.